ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு பயங்கரமான மோதல் நடந்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் ஈரான் அடிக்கிறதும், ஈரான் பதிலுக்கு இஸ்ரேல் அடிக்கிறதும், ரெண்டு பக்கமும் உயிரிழப்புகளும் பயங்கரமான சேதங்களும் காயங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த களத்துக்குள்ளே அமெரிக்கா குதிக்குமா அப்படின்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் இஸ்ரேல்லேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்பப்பா நீங்கள் களத்தில் குதிப்பீங்க அப்படின்னு. ஏன்னா அமெரிக்கா களத்தில் குதிச்சதுன்னா இஸ்ரேலோட வேலை வந்து ஈஸியாகிடும். அதை தாண்டி அமெரிக்கா கிட்ட எம்ஓபி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குண்டு இருக்குது. அது ஒரு பயங்கரமான குண்டு. இந்த குண்டு வந்து இஸ்ரேலுக்கு தேவைப்படுது. ஏன்னா இஸ்ரேலோட அல்டிமேட் டார்கெட்டை வந்து அடையணும் அப்படின்னா இந்த எம்ஓபி குண்டு வந்து முக்கியமாக இருக்குது. இப்படி பல விஷயங்களை எண்ணி இஸ்ரேலும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிப்போம். இஸ்ரேல் வந்து ஈரானை ஏன் அடித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி யுரேனியத்தை செறிவூட்டி அணுகுண்டு தயாரிக்கிறாங்களாப்பா அப்படின்னு ஒரு ரகசிய தகவல் இஸ்ரேலுக்கு வந்து கிடைக்குது. இதுக்காக இஸ்ரேல் வந்து பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு இராணுவ தளபதி, அப்புறம் அந்த இராணுவ தளங்கள், அதை தாண்டி நியூக்ளியர் சைட் எங்கெங்கெல்லாம் அணுகுண்டை வந்து இது மாதிரி தயாரிக்கிறதுக்கு செறி யுரேனியத்தை செறிவூட்டுற பகுதி இருக்கோ அந்த எல்லா பகுதியும் அடிக்கிறாங்க. அதுவும் துல்லியமாக வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈரானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நியூக்ளியர் சைட்னா நடான்ஸு, அதையும் வந்து அடிக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. அவங்களோட வேலை வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் பெண்டிங் இருக்குது, அதுதான் Fordow nuclear site nuclear site. அதை மட்டும் அடிக்கவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப சேஃப்டியாக ஈரானில் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா டெக்ரான்லேருந்து கிட்டத்தட்ட தென்மேற்கில் தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோர்டோ இருக்குது. அதுவும் மலைக்கு பக்கத்தில் தரைக்கு அடியில் கிட்டத்தட்ட நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத ஆழம், எண்பதுலேருந்து நூறு மீட்டர் ஆழத்தில் அந்த நியூக்ளியர் சைட் இருக்குது. இதை அடிக்கிறதுக்கு வந்து இஸ்ரேல்கிட்ட அப்படிப்பட்ட குண்டே கிடையாது. இஸ்ரேல்கிட்ட என்ன, நிறையா நாடுகள்கிட்ட வந்து இது கிடையவே கிடையாதுன்னு சொல்லி ஆகணும். இப்படிப்பட்ட ரொம்ப சேஃப்டியாக வந்து இந்த ஃபோர்டோ சைட் இருக்குது. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி சோதனை பண்ணும்போது தூய்மையான யுரேனியம், அதாவது செறிவூட்டப்பட்ட uranium eighty three point seven செறிவூட்டப்பட்ட சில துகள்கள் கடந்ததை வந்து பார்த்துருந்துருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து அங்கே நடக்குது அப்படின்னு தெரிய வருது. இப்படி எந்த நியூக்ளியர் சைட்டை அடித்தாலும் இதை கண்டிப்பாக அடித்தாதான் ஈரான் வந்து அணுகுண்டை தயாரிக்காது அப்படின்னு இஸ்ரேலுக்கு தெரியும். அதனால வந்து இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது ஃபோர்டோ சைட்டை அடிக்கணும் அடிக்கணும் அப்படின்னு. பட் இருந்தாலும் ரொம்ப பெரிய சவால் என்னென்னா, அந்த தளத்துக்கு மேலே ஈரானோட இஸ்ரேலோட அந்த வான் பாதுகாப்பு இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு ஏவுகணை பறந்து வருதுன்னு வைங்களேன், அதை இடமறித்து அடிக்கிறது, இப்படிப்பட்டது அங்கே வந்து பயங்கரமாக ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால அங்கே அவளை ஈஸியாக அந்த ஃபோர்டோ சைட்டை நெருங்க முடியாது. இப்படி நெருங்க முடியும்னா அது வந்து அமெரிக்காவால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அமெரிக்காட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை இருக்குது. அது என்ன சாதனைன்னு கேட்குறீங்களா? G B U fifty seven A by B massive ordnance penetrator, அதாவது சிம்பிளாக எம்ஓபி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த வெடிகுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு. அணு ஆயுதம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுன்னு உலகத்தில் உள்ள எந்த குழந்தைகிட்ட எந்த ஆள்கிட்ட கேட்டாலும் வந்து தெரியும். அப்படிப்பட்ட அந்த அணு ஆயுதத்துக்கு அடுத்த ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா இது அமெரிக்கா கிட்ட மட்டும்தாங்க வந்து இருக்குது. இது ஃபோர்டோ சைட்டு என்ன, எந்த சைட்டுனாலும் போய் அடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ரெண்டு மீட்டர் நீளங்க. அதோட இந்த வெயிட்டை கேட்டால் தான் பிரம்மாண்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோவும் அதோட வெயிட்டு. இதெல்லாம் நம்மளால் தூக்க முடியுமா? அப்படிப்பட்டதை ஏவி விட்டு தரையில் இருக்கிற எந்த சைட்டாக இருந்தாலும் அடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் ஆனால் அதில் சோகம் ஒன்று இருக்குது. இது வரைக்கும் இதை எந்த பொருளும் யூஸ் பண்ணது கிடையாது. யூஸ் பண்ணி பார்த்தா தானே இதோட சக்ஸஸ் ரேட்லாம் வந்து தெரியும். அமெரிக்காவோட விமானப்படை என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா இந்த ஆயுதத்தை ஏவி விட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு பதுங்குக்குழி சுரங்கம் எப்படி கட்டியிருந்தாலும் சரிப்பா, அதை வந்து அசால்ட்டாக ஊடுருவி போய் அடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்படி அடிக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வந்து ஏவி விட்டுட்டாங்கன்னா என்ன ராக்கெட், நம்ம தீபாவளி ராக்கெட் வைக்கிறோன்னா அப்படி பற்ற வச்சுட்டோன்னா போய் சும்மா ஒசக்க போய் வந்து வெடிக்கும். ஆனால் இது எப்படின்னு வைங்களேன், இது வந்து கரெக்டாக ஏவி விட்டுட்டோன்னு வைங்க, கரெக்டாக இதான் தரேன்னா உள்ளே ஊடுருவ ஆரம்பிக்கும். ஒரு எம்ஓபி குண்டு மட்டும் இப்படி ஊடுருவுது அப்படின்னா கரெக்டாக அறுபத்தோரு மீட்ரு அடியில் ஊடுருவி போயிடும், அங்கே வந்து வெடிச்சிடும். ஆனால் இந்த ஃபோர் டேஸ் சைட்டே கிட்டத்தட்ட நூறு மீட்ரு ஆழத்தில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு எம்ஓபியை வந்து ஏவி விடணும். அப்படி ஏவி விட்டால் மொதல் குண்டு அறுபது மீட்ரு போதா, அடுத்த குண்டு வந்து உள்ளே ஊடுருவி அறுபது அறுபது மீட்டராக போய் அந்த இலக்கை வந்து அடைஞ்சு வெடிக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸ் மட்டும் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த வெற்றிடத்தை கண்டுபிடிக்கிற சென்சார் கிடையாதான். இப்போ அடியில் ஒரு நூறு மீட்டரில் ஒரு வெற்றிடத்தில் ஒரு நியூக்ளியர் சைட்டை கட்டி வச்சுருக்காங்கன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு அதோட அதுக்கு வந்து ஒரே இலக்கு தான், அறுபத்தோரு மீட்டரில் போய் வெடிக்கணும், அவ்வளோதான். அதனால வந்து இலக்கை தாண்டி கூட போய் வெடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு மைனஸ் வந்து இதில் இருக்குது. அதனால இதோட சக்ஸஸ் ரேட் வந்து இன்னும் தெரியலை. இதை தயாரித்தது வந்து போயிங்க. இதான ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இதை வந்து சோதனையும் பண்ணி பார்க்குறாங்க. அமெரிக்காவோட இராணுவ சோதனை மையத்தில் வந்து சோதனை பண்ணி பார்க்குறாங்க. சக்ஸஸ் கிடச்சதா வந்து சொல்லப்படுது. பட் ரியலாக ஒரு போரில் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் இதோட சக்ஸஸ் ரேட் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதை எப்படி முத முதல்ல அமெரிக்காவுக்கு வந்து இந்த யோசனை வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய குண்டை தயாரித்தாங்க. அது ரொம்ப நாளைக்கு பேசப்பட்டதுன்னு வைங்க. எம்ஓஏபி அப்படின்னு சொல்லப்படுற குண்டு, மேசிவ் ஆர்டனன்ஸ் ஏர் பிளாஸ்ட். இது வந்து அனைத்து வெடிகுண்டுகளோட தாய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி அழைச்சிக்கிறாங்க. இந்த குண்டு வந்து தயாரித்ததுக்கு அப்புறம் எப்பா தரையில் ஊடுருவுற மாதிரி ஒரு மிகப்பெரிய குண்டை தயாரிக்கணும் அப்படின்னு அமெரிக்கா யோசிக்கிறாங்க. இதுக்காக பயங்கரமான பிளானை போட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து ராப்பகலாக யோசித்து ஒரு இதை கண்டுபிடிக்கிறாங்க. வெடிபொருள் அங்கே மாற்றி இங்கே மாற்றி ஒன்றை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் எம்ஓபி குண்டு. இந்த எம்ஓபி குண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா தானாலாம் போகாது. இதுக்குன்னு ஸ்பெஷல் விமானம் வேணுங்க. பி டூ ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லப்படுற பயங்கர ஸ்ட்ராங்கான விமானம் அவங்கள்ட்ட இருக்குது. அதாவது அவங்கள்ட்ட இருக்கிறதுலே அட்வான்ஸ்டான ஒன்றுன்னு கூட சொன்னாலும் மிகையாயிடாது. இப்படிப்பட்ட இந்த பி டூ ஸ்பிரிட்டில் தான் இந்த எம்ஓபி வெடிகுண்டு வந்து அனுப்பிவிடுவாங்க. இந்த பி டூ ஸ்பிரிட் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கிலோவை தாங்கிக்கிட்டு போய் வெடிக்கும் அப்படின்னு அந்த விமானத்தை தயாரித்த நிறுவனம் சொல்லுது. இந்த ஒரு வெடிகுண்டோட வெயிட்டு பதிமூணாயிரத்தி அறநூறு தானே சொன்னேன். ஈஸியாக ஒரு வெடிகுண்டை வந்து தூக்கிட்டு போயிடும். ஆனால் அமெரிக்க இராணுவப்படை சோதனை பண்ணும்போது சொல்லியிருக்காங்க, இது மாதிரி இந்த விமானத்தை வச்சு நாங்கள் ரெண்டு குண்டை ஒரே வழியாக வந்து சோதனை பண்ணோம், இருபத்தேழாயிரம் கிலோ ஒரே வழியாக தூக்கிட்டு போய் கொண்டை போட்டு அழகாக அடிச்சுது அப்படின்னு சோதனை பண்ணி சக்ஸஸ் ஆனோன்னு சொல்கிறாங்க. பட் இதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்து வருது.
இன்னொரு ஒரு டவுட் வரும், கிட்டத்தட்ட அமெரிக்கா அவங்க இடத்துலேருந்து ஏவுது அப்படின்னு வைங்களேன், ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒரே வழியாக அந்த பி டூ ஸ்பிரிட் ட்ராவல் பண்ணுமாங்கிற கேள்வி வரும். அதுதான் இந்த விமானத்திலேயே ஸ்பெஷல். கிட்டத்தட்ட பதினோராயிரம் கிலோமீட்டர் அசால்ட்டாக வந்து கடந்து போயிடுமாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாட்டி ஃபியூல் போட்டாலே வந்து போதும். அதையும் தாண்டி ஏர்லேயே வந்து ஃபியூல் வந்து போடலாமா. அதனால ஒரு வாட்டி வந்து ஃபியூல் போட்டுட்டா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அசால்ட்டாக போகுங்க. உலகத்தில் எந்த மூலைக்குனாலும் சில மணி நேரத்தில் போய் எந்த அளவுக்கு அடிக்கணுமோ துல்லியமாக அடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஒரு விமானம்னா அது பி டூ ஸ்பிரிட்டு. அது மாதிரி தொலை தொலையிட்டு அடிக்கிறதுலேயும் வந்து ஸ்பெஷலானது அந்த எம்ஓபி வந்து குண்டு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய சோகமான ஒரு விஷயம் என்னென்னா, அமெரிக்கா கிட்ட இருக்கிறதே கிட்டத்தட்ட இருபது குண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எம்ஓபி குண்டு தொட்டதுக்கெல்லாம் அந்த குண்டை வந்து வெளில எடுக்க முடியாது. ரொம்ப முக்கியமான காரணத்துக்காக மட்டும்தான் வந்து எடுப்பாங்க. அதையும் வந்து இப்போ அந்த ஃபோர்டர் சைட்டை அடிக்கணும் அப்படின்னா உடனே அந்த பி டூ விமானத்தில் வந்து ஏவி விட்டு உடனே அடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஈரானோட வான் பாதுகாப்பும் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல நார்மலான விமானத்தை வந்து ஏவி விடுவாங்க. நார்மலான விமானம் போய் அந்த வான் பாதுகாப்பு வந்து காலி பண்ணும். இப்படி காலி பண்ணிவிட்டு ட்ரோனை வச்செல்லாம் செக் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு சேதம் இருக்குது, இந்த ரூட்டில் அனுப்புனா எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்ட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக இந்த பி டூ விமானத்தில் அந்த வெடிகுண்டை வச்சு ஏவி விடுவாங்க. அதுவும் ஒரு எம்ஓபி பத்தாது, ரெண்டு மூணு இது வந்து ஏவி விடணும். இப்படி ஏவி விட்டால் ஃபோர்டர் சைட்டில் மொதல் போய் அடித்து அடுத்தது அடித்து அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோர்டர் சைட்டை வந்து அழிக்க முடியும். இதில் இவ்வளோ பெரிய சிக்கல் வந்து இருக்குது. இதில் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவங்க இந்த பிளான் ஆரம்பித்த போதே சொன்னாங்க, நியூக்ளியர் சைட் எல்லாத்தையும் அழிக்க போகிறோம், அப்போ தான் எங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸு, ஏன்னா எங்களோட இஸ்ரேல் அப்போ தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்படிப்பட்ட அல்டிமேட் டார்கெட் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்களால four days four days site வந்து அழிக்க முடியாது. அதுக்கு அமெரிக்காவோட ஹெல்ப் வேணும். அதுக்கு வந்து அமெரிக்கா வந்து இதை வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த எம்ஓபி வெடிகுண்டை அவங்களே களத்தில் இறங்கினா மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கான திறன் இல்லை அப்படின்னு வந்து இஸ்ரேலுக்கு வந்து சொல்லப்படுது. பட் இருந்தாலும் இந்த வெடிகுண்டு இருபது தான் இருக்குது அப்படின்னா எப்படி வந்து கொடுப்பாங்க? யோசிச்சு பார்க்கணும்ல நம்மளே. அமெரிக்கா காலத்தில் இறங்கினா மட்டும்தான் இந்த குண்டை யூஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி அந்த போர்டோவை அழிக்கிறது மட்டும் அமெரிக்காவோட நோக்கமாக இருக்காதுல்ல, பல இடங்களை சூஸ் பண்ணி அடிப்பாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து இந்த போரில் குதிக்கிறாங்களாங்கிறதெல்லாம் காலம்தான் அவங்களுக்கு பதில் சொல்லும். இதை தாண்டி ஜி செவன் மாநாடு வந்து கனடாவில் நடந்ததுங்க. அங்கே வந்து ட்ரம்ப்புக்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி ஈரானுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கை எடுப்பீங்களா, இது மாதிரி பல கேள்விகள் கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு எதுக்குமே வந்து ட்ரம்ப் அவங்க வந்து பதில் சொல்லலை. இதை தாண்டி நான் சொன்னேன்ல, இஸ்ரேலுக்கு வந்து ஃபோர்டோ சைட்டு அழிச்சாகணும் அழிச்சாகணும்னு. இதுக்கு அவங்களே சொல்கிறாங்க, எப்பா எங்கள்கிட்ட பயங்கரமான திட்டம்லாம் இருக்குப்பா, நாங்கள் வந்து ஏதோ ஒரு திட்டத்தில் வந்து அந்த ஃபோர்டோ வந்து அழிச்சிருவோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் பல தாக்குதல்கள் வந்து ஈரான் மேலே வந்து நடந்துருந்துருக்கு. பட் அந்த ஃபோர்டோ சைட்டை வந்து அழிக்க முடியலை. அவங்க நடான் சைட்டு இது மாதிரி பல இடங்களை வந்து இது மாதிரி ஏவுகணை வச்சு அடிச்சிருந்தாலும் இந்த ஃபோர்டோவை அழிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதில் வந்து ஈஸியாக யுரேனியத்தை வந்து சரி விட்டு அவங்க அணுகுண்டு வந்து தயாரிக்கலாம்ல. அதனால இஸ்ரேல் வந்து இதை அடிக்கிற வரைக்கும் தூங்காது. ஆனால் இதை அடிக்கணும் அப்படின்னா எம்ஓபி குண்டு அவங்களுக்கு தேவை. எம்ஓபி குண்டே இருந்தாலும் அந்த ஃபோர்டோ வந்து எவ்வளோ ஆழத்தில் இருக்குங்கிறது எக்ஸாக்டாக யாருக்கும் தெரியாது. அதை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக கட்டியிருக்காங்கிறதும் தெரியாது. எவ்வளோ எக்ஸ்பர்ட் வந்து எவ்வளோ வெடிபொருளை தாங்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியான ஒரு விஷயம் இல்லை. அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது ஈரானுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி எம்ஓபி வெடிகுண்டை வச்சு சோதனை அதாவது அடித்து பார்க்குறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட்டு உள்ளே போய் அடித்து காலி பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தால் வந்து பார்க்க முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் எந்த ஆயுதத்தாலையும் ஈரானோட இந்த ஃபோர்டோ சைட்டை அடிக்க முடியாது. ஆனால் ஒன்றால் ஒரு பொருளால் அடிக்க முடியும் அப்படின்னா அது எம்ஓபியால் மட்டும்தான் சொல்லப்படுது. பட் அதெல்லாம் வந்து அமெரிக்கா காலத்தில் குதிச்சு அதுக்கப்புறம் அந்த ஃபோர்டோவை அடிக்கலான்னு பிளான் பண்ணால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து அடிப்பாங்க. இந்த போர் இன்னும் எவ்வளோ நாள் போக போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து மட்டும்தான் பார்க்கணும். இந்த சம்பவத்தை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரெண்டு பக்கமும் வந்து உயிரிழப்புகளும் காயங்களும் பில்டிங்ஸ் எல்லாம் வந்து அந்தளவுக்கு சேதமடைஞ்சதெல்லாம் பார்க்க முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.